Hello friends, welcome to Makkal Sevai channel. இன்றைக்கி நம்ம ஒரு முக்கியமான இன்ஃபர்மேஷன் பற்றி தான் பார்க்க போகிறோம். அதாவது நில ஆவணத்தோட ஆதார் லிங்க் பண்ணுறதுக்கான ஒரு புதிய திட்டத்தை வந்து பார்த்தா கொண்டு வராங்க. அதுக்காக புதிய மென்பொருள் வந்து துவங்குவோம் அப்படின்ற மாதிரி வந்து அறிவிச்சிருக்காங்க. இப்போ இதை பற்றின மொத்த இன்ஃபர்மேஷன் தான் இந்த வீடியோ வந்து பார்க்க போகிறோம். இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். அது மட்டும் அல்ல, இந்த வீடியோ நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்க. ஓகே, அதாவது பட்டா உள்ளிட்ட நில ஆவணங்களுடன் ஆதார் எண்ணை இணைப்பதற்காக புதிய சாஃப்ட்வேர் உருவாக்கப்பட்டு வருவதாக வருவாய்த்துறை அதிகாரி வந்து பார்த்தா தெரிவிச்சிருக்காங்க. வங்கி கணக்கு, வருமான வரி கணக்கு, ஓட்டுநர் உரிமம், வாகன பதிவு புத்தகம் என எல்லா டாக்குமெண்ட்ஸ் கூடமே ஆதார் கார்டு வந்து லிங்க் பண்ணிட்டு வராங்க. அந்த வகையில் ஓட்டர் ஐடி கூட இப்போதைக்கு லிங்க் பண்ணுறதுக்கான பேச்சுவார்த்தை போயிட்டுருக்கு. அதுவும் விரைவில் வந்து வரப்போகுது. அந்த வகையில் இப்போதைக்கு உங்களுக்கான நிலம் தொடர்பான டாக்குமெண்ட்ஸ் இருக்குது பாருங்கள். அதாவது வீடு, மனை தொடர்பான கிரிய பத்திரங்களை பதிவு செய்யும் போது ஆதார் அடிப்படையிலான அடையாள ஆய்வு மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. பத்திரங்களில் ஆதார் எண் குறிப்பிடுவது அவசியமாகிறது. இதே போன்று கட்டுமான திட்ட அனுமதி பெறுவது, வீடு ஒதுக்கீடு பெறுவது போன்ற விஷயங்களையும் ஆதார் அடையாள சான்றாக பயன்படுத்தப்படுகிறது. ஆதார் அடிப்படையில் அடையாள ஆய்வு மேற்கொள்ளப்படுவதால் சொத்து விற்பனையில் ஆள் மாறாட்டத்தை தடுக்க முடியும் அப்படின்னு பேர் வந்து சொல்கிறாங்க. இந்நிலையில் நாடு முழுவதும் நில ஆவணங்கள் டிஜிட்டல் முறைக்கு மாற்றும் பணிகளில் ஒரு பகுதியாக ஆதார் எண்ணை இணைக்க மத்திய அரசு மாநிலங்களை அறிவுறுத்தி உள்ளது. இது குறித்து வருவாய்த்துறை அதிகாரி ஒருவர் கூறியதாவது, பட்டா உள்ளிட்ட நில ஆவணங்களில் ஆதார் எண்ணை இணைப்பதால் நடைமுறையில் எழும் பல்வேறு குழப்பங்களை தவிர்க்கலாம். குறிப்பாக ஒரு நபர் பெயரில் எவ்வளவு சொத்து உள்ளது என்பது குறித்து விவரங்களை எளிதாக அறியலாம். சொத்து பரிவர்த்தனை தொடர்பான நடவடிக்கைகளை எளிதாக முடிக்கவும் வாய்ப்பு ஏற்படும். ஆதார் எண்ணை சொத்து தொடர்பான ஆவணங்களை இணைப்பதற்கு புதிதாக சாஃப்ட்வேர் தயாரிக்க வேண்டும். இப்பணிகளை மேற்கொள்ள 9.67 கோடி ரூபாயை தமிழகத்துக்கு வழங்க மத்திய அரசு சம்மதித்துள்ளது. அதில் தற்போது வரை 2.41 கோடி ரூபாய் விடுவிக்கப்பட்டுள்ளது. இதை பயன்படுத்தி சென்னையில் உள்ள தேசிய தகவலியல் மையம் வாயிலாக மென்பொருள் தயாரிக்கப்பட்டு வருகிறது. விரைவில் இந்த சாஃப்ட்வேர் பயன்பாட்டுக்கு வரும். அப்போது பட்டா உள்ளிட்ட ஆவணங்கள் உருவாகும் நிலையிலேயே அதன் உரிமையாளரின் ஆதார் எண் இணைக்கப்படும் அப்படின்னு மாதிரி வந்து பார்த்தா தெரிவிச்சிருக்காங்க. ஸோ இதாங்க உங்களுக்கான இன்ஃபர்மேஷன். அதாவது எல்லா நில ஆவணங்களையுமே ஆதார் நம்பர் இணைக்க சொல்லி மத்திய அரசு வந்து எல்லா மாநில அரசுக்குமே அறிவுறுத்திருக்காங்க. அந்த வகையில் தமிழகத்துக்கு அதுக்கான பணிகளை மேற்கொள்ள 9.67 கோடி ரூபாய் நிதி ஒதுக்கீடு செஞ்சுருக்காங்க. அதில் இருக்க அமௌண்ட்டை வச்சு இப்போதைக்கு அதுக்கான சாஃப்ட்வேர் ரெடி பண்ணிட்டு இருக்காங்க. விரைவில் சாஃப்ட்வேர் நடைமுறைக்கு வந்ததுக்கப்புறம் எல்லா நில ஆவணங்களையுமே உங்களுக்கான ஆதார் கார்டை கண்டிப்பாக நீங்கள் லிங்க் பண்ணுற மாதிரி இருக்கும். நில ஆவணங்களில் ஆதார் கார்டு லிங்க் பண்ணுறதன் மூலமாக உங்களுக்கு எவ்வளோ நிலம் இருக்குது, ஸோ இதெல்லாம் ஈஸியாக வந்து கண்டுபிடிக்க முடியும். அது மட்டும் இல்லாமல் ஆள் மாறாட்டம் பத்திரப்பதிவில் ஆள் மாறாட்டம் நடக்காமல் இருக்க தவிர்க்க முடியும். அந்த மாதிரி எல்லா ஃபீச்சர்ஸுமே இருக்குது அப்படின்றத மென்ஷன் பண்ணியிருக்காங்க.
ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஒன்ஸ் இதுக்கான சாஃப்ட்வேர் வந்ததுக்கப்புறம் எப்படி லிங்க் பண்ணுது அதுக்கான இன்ஃபர்மேஷன் கொடுத்து நம்ம சேனலை வீடியோ போடும். அதுக்கு மறக்காம நம்ம சேனலை Subscribe பண்ணி வச்சுக்கோங்க. பார்த்துருக்கான பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடக்கூடிய எல்லா அப்டேட்டையும் உங்களுக்கு வந்து சேரும். ஆல் the friends, கண்டிப்பாக இதில் பிடிச்ச லைக் பண்ணுங்கள். அது மட்டும் அல்ல, இந்தியாவோட நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். அடுத்த ஒரு நிலையில சந்திப்போம். நன்றி, வணக்கம்.